ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நாம வந்து பாப்பாங்களோட ஒரு யூஸ்ஃபுல்லான டேவை வந்து கொண்டு போக போகிறோம். இன்னைக்கு டேவை சோலார் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை எடுத்திருக்கோம். இன்னைக்கு டிராயிங்ஸ் போட்டு அதோட டாபிக்ஸ் எல்லாத்தையுமே எழுத போகிறோம். பாப்பாங்க எப்படி டிராயிங் போடுறாங்க, எப்படி டாபிக் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு வந்து எழுதுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நான் வந்து அவங்களுக்கு ஒரு பேப்பரில் டிராயிங் போட்டு கொடுத்துருக்கேன். இன்னொரு பக்கம் வந்து அவங்கள அதே டிராயிங்ஸ் வரைஞ்சி அதோட டாபிக்ஸ் எல்லாத்தையுமே எழுத சொல்லியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மா வந்து நான் எக்ஸாம்பிளுக்காக சோலார் சிஸ்டமோட ட்ராயிங் வரைஞ்சி கொடுத்துருக்கேன் பாப்பாங்களோட ஒரு சைடு பேஜில். இப்போ இதை பார்த்து அப்படியே வந்து இந்த சைடில் பாப்பாங்களே காப்பி பண்ண சொல்ல போகிறேன். எப்படி காப்பி பண்ணலாங்க, யார் எந்த அளவுக்கு வந்து ட்ராயிங்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
I am ready.
Very good. இப்போ வந்து பாப்பாங்களோட சோலார் சிஸ்டம் ட்ராயிங் வந்து ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ஈக்குவலாக போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ட்ராயிங்கை வந்து யார் நீங்கள் ரெண்டு பேரில் சூப்பராக பண்ணுறீங்க, பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் mummy. Okay Okay, start பண்ணலாமா?
Okay. பண்ணலாம்.
Okay, start. இப்போ ஒரு மேடம் வந்து அதோட லைனை வந்து ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ரஃப் பண்ணி ரஃப் பண்ணி ட்ராயிங் பண்ணீங்க அப்படின்னா ட்ராயிங் வந்து நீட்டாக இருக்காது, சரியா? கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க.
தப்பா வந்து
இந்த மேடம் பாருங்க என்ன பண்ணுறாங்கன்னு. என்ன பண்ணுறீங்க மேடம்?
டிராயிங் பண்ணிருக்கேன்.
தப்பாக பண்ணுறவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டும் இருக்குது. ஆமாம், ஓகேவா? ஆல்மோஸ்ட் வந்து ட்ராயிங் வந்து முடியிற சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கு. ஓகே, இதை நாம் போட்டு கொடுத்தது.
நான் வந்து சார்
நெக்ஸ்ட்டு இது மேடங்க போட்டது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸு. ஓகே, அந்த மேடம் வந்து மேடம் முடிஞ்சுதா அவங்களோடது?
இல்லை மேடம், கொஞ்சோண்டு இருக்கு.
இல்லை மேடம், கொஞ்சோண்டு இருக்கான். ஓகே, ட்ராயிங் பண்ணுங்க. Solar system. Okay, very good. Varshini madam தான் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து அதோட நேம் எல்லாத்தையுமே வந்து நாம் மென்ஷன் பண்ண போகிறோம், சரியா? ஏதோ கரெக்ஷன் பண்ணுறாங்க.
பண்ணுங்க பண்ணுங்க. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சுப்பா. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு அந்த எல்லா எர்த்தோட பேரையும் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் முடிஞ்சிச்சு. ஃபுல்லா முடிஞ்சிச்சு.
எர்த்தோட பேர் எல்லாமே வருமா உங்களுக்கு? முடிஞ்சிருச்சா உங்களோட drawing?
Yes, I complete my drawing.
Okay, சொல்லுங்க.
Neptune, Uranus, Saturn, Earth, Mercury, Mars, Jupiter, Venus, Sun.
Okay. ம். ம். Okay. ம். Very good. ஓடது சொல்லுங்க.
Sun, Venus, Jupiter, Mars, Mercury, Earth,
okay. ம். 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 ம்.
Uranus, Saturn,
ம். ம்.
Neptune.
Very good. ஒரு வழியா டிராயிங்லாம் போட்டு முடிச்சாச்சு இல்லையா? இன்னைக்கு என்ன டாபிக்கை பார்த்தோம்?
Solar system. Today we are completed the solar system drawing.
okay.
Tomorrow we are going to next video.
ஓகேப்பா. ஸோ நீங்கள் கூட உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து வீட்டில் சும்மா உட்காந்து விரட்டடிக்காம, எங்கேயும் விளையாட போய் கீழே விழுந்து அடிக்கடி படாமல் பசங்களை வந்து சேஃப்டியாக பார்த்துக்கணும் அப்படின்னா டெய்லி டெய்லி ஒரு topic கொடுங்க. பசங்களை வந்து அதை வந்து செய்ய சொல்லுங்கள். ஏதாவது ஒரு விஷயத்த படிப்போ இல்லை எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அவங்கக்கிட்ட நிறையா இருக்கும். டான்ஸ் பண்ணுவாங்க, மியூசிக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கும்ல. அந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க கிட்ட என்ன வந்து டேலண்ட் இருக்கோ அதை வந்து இந்த லீவு டைமில் வந்து வெளியில் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான டேவாக போட்டோம். ஸோ நானும் வந்து பாப்பாங்களோட ஒரு சின்ன விஷயத்த இன்னைக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சந்தோஷப்படுறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
Subscribe பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஒரு ரெட் ஹார்ட் போட்டுடுங்க.
அப்படியே ஒரு ரெட் ஹார்ட் போட்டுருங்க.
Red heart.
Okay, next வீடியோவில் நாங்கள் எல்லாரும் உங்களை மீட் பண்ண வரோம். இப்போ நாங்கள் கிளம்புறோம். பாய்.
பாய்.